Ilayaraja அவர்களை பற்றி எனக்கு தமிழகத்திலே இளையராஜா அவர்களிடத்திலே ஒரு தனியான தனிப்பட்ட மரியாதை உண்டு. அவர் இசையை கடந்து, அவருடைய திறமைகளை எல்லாம் கடந்து, அவருடைய அந்த செயல்பாட்டிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் வந்ததுண்டு. காரணம், ஒரு எழுபது வயது இருக்கிற இன்றைய பெரியவர்களுக்கு தெரியும், அல்லது ஒரு அறுபது வயதை கடந்திருக்கிறவர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே ஹிந்தி வரக்கூடாது என்று பெரிய போராட்டங்கள் எல்லாம் அன்றைக்கு நடந்தது. மிகப்பெரிய போராட்டங்கள், இயக்கங்கள் அதிலே கலந்து கொண்டன. ரயிலை மறிப்பது, பொது சொத்துக்களிலிருந்து இந்தியை விலக்குவது, இப்படி பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடந்தன. தீ வைப்புக்கள், அதை போல அதில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்துதல், சிறையடைத்தல், இப்படி ஒரு மிகப்பெரிய யுத்தமே அன்றைக்கு நடந்தது. ஆனால் ஹிந்தி போனதா என்றால் போகவில்லை, அப்படியே தான் இருந்து கொண்டிருந்தது. இந்த ஐம்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தைந்து வரையிலும் போராட்டங்களும் மிக கடுமையாக நடந்தது. நடக்க நடக்க இந்தியும் வேகமாக வளர்ந்தது. நான் சென்னையிலே கல்லூரி படித்து கொண்டிருந்த காலத்தில் அன்றைக்கு ஹிந்தி திரைப்படங்கள் வெளிவருகிறது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும். அன்றைக்கு வந்த பாபி படத்தை இன்றைக்கும் நினைவுபடுத்தி பார்க்கிற அளவுக்கு ரிஷி கபூரும் டிம்பிள் கபாடியாவும் கேள்விப்பட்டிருக்கோம்ல, இப்படிப்பட்ட அந்த திரைப்படங்களிலே வருகிற இந்தி பாடல்கள் தான் அன்றைய இளைஞர்களும் பெரியவர்களும் முணுமுணுத்து கொண்டிருந்த பாடல்கள். அன்னைக்கு இருந்த டீ கடையிலே போய் பார்த்தா இந்தி பாட்டு ஓடிட்டு இருக்கும். பல இடங்களிலே இந்தி பாடல்கள் பரவி எல்லா இடத்திலும் ஒலித்து கொண்டிருந்தது. எந்த போராட்டத்தாலும் இந்த இந்தியை விரட்ட முடியவில்லை, செழித்து வளர்ந்தது. எங்கேயோ தேனி பக்கம் இருந்து ஒரு ஹார்மோனிய பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்குள்ளே ராஜா நுழைந்தார். அன்னக்கிளியை கூட்டி வந்தார். ஒரு படத்திற்கு அவர் இசையமைத்து அந்த ஒரு படம் மச்சானை பார்த்தீங்களா என்று அன்றைக்கு அவர் கொட்டிய அந்த முரசு, அதற்கு பின்னால் அவருடைய ஈர்ப்பிலே கலந்து இந்தி தெரித்தோடி விட்டது தமிழகத்தை விட்டு. இந்தி ஆட்சி செய்த அத்தனை இடங்களிலும் இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் இடம்பெற்றது இன்று வரையிலும் ஐம்பது ஆண்டு காலமாக.
அப்படி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிகழ்த்தியவர் அவர். ஒரு மனிதனாக, தனி மனிதனாக, ஒரு பெரிய இயக்கம், பல தலைவர்கள் சேர்ந்து செய்ய முடியாத செயலை இளையராஜா என்கிற ஒரு தனி மனிதன் இந்த தமிழகத்திலே நிகழ்த்தி காட்டினார். அவருக்கு என்ன கொடுத்தாலும் தகும். இன்றைக்கு மத்திய அரசினுடைய விருதுகள் எல்லாம் கிடைக்கிறது. இவர் என்ன இசையமைத்ததற்கா என்றால் அது ஒரு புறம். ஆனால் தமிழுக்கு பாதுகாப்பாக இவ்வளவு பெரிய செயலை செய்திருப்பவர் அவர். மச்சானை பார்த்தீங்களா என்று அன்றைக்கு அவர் எழுபத்தி ஐந்துகளிலே கேட்ட காலத்திலே அந்த பாடல்கள் வந்த வேகம் இன்றைக்கு இந்தியை பார்த்தீர்களா என்று கேட்கிற அளவுக்கு இந்தியை துரத்தி விட்டது. இந்த மிகப்பெரிய சாதனையை செய்தவர் அந்த பெருமகனார். தம்பி சொன்னது நினைவுக்கு வருகிறது, நினைவில் இருக்கிறது. தொடர்ந்து நாம் அதனை மனதில் கொள்வோம் என்ற அந்த உறுதியை அவரிடத்திலே சொல்லி இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கிற இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த அரங்கத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.